வணக்கம். வேர் இன்றைக்கு நம்ம வந்து கண்ணாடி வேலை மிரர் ஒர்க்கோட நாள் பத்து பார்க்க போகிறோம். நாள் பத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம உடம்புல இருக்க வலி வலியே எல்லாத்துக்குமே வந்து ஒரு காரணம் வந்து நம்மளுடைய எண்ணங்கள் தான். அதை வந்து எப்படி நம்ம எதிர்நோக்க போகிறோம். உடம்பு வந்து எப்பயுமே ஒரு முழுமையான நலத்தோடு இருக்க தான் விரும்புது. அந்த உடம்போட பார்ட்டு நம்மளுக்கு எதையோ தெரிவிக்குது, அதுதான் நம்மளுக்கு ஒரு வலியாக வருது. நம்மளுக்கு வர வலியோட இது எது எதனாலன்னா நம்மளுடைய எண்ணங்களோட பிரதிபலிப்பு தான். இப்போ எண்ணங்கள் வந்து நம்ம சரியாக வச்சுக்கிட்டா வலி வராது. ஸோ அப்போ லூயி ஹேவோட இன்னொரு புக்கில் அவங்க சொல்கிறது என்னென்னா, இந்த வாழ்க்கையில் எனக்கு ஒரே குடும்ப பிரச்சனை பாரமாக இருக்கா, குடும்ப பிரச்சனையாக இருக்கா, அதாவது குடும்பத்தை எல்லா பொறுப்பும் நம்ம தான் ஏற்றுக்கணுன்ற ஒரு நிலைமை வரும்போது ஒரு மனிதனுக்கோ ஒரு மனிதி மனுஷிக்கோ வந்து தோள் வலி வந்துருமா, ஷோல்டர் வலி வருது. வாழ்க்கையில் நான் முன்னேறவே இல்லைன்னு நினைக்கும் பொழுது கால் வலி வருது, முட்டி வலி வருது. இதெல்லாம் அவங்க ஒரு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அம்மா இப்போ அந்த லெவலுக்கு நான் போகல. இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம், எப்படி பண்ணால் இந்த மிரர் ஒர்க்கில் டே டென்னில் நம்ம வந்து நம்மளுடைய வலி எல்லாத்தையும் படிப்படியாக அது குணமாக்குற நிலைமைக்கு கொண்டு வந்துடலாம். முதல்ல வந்து உடம்பு நம்மளுக்கு ஏதோ சொல்லுது, ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது நம்மளுக்கு, அதை நம்மளுக்கு தெரிவிக்கிறதுக்கு தான் உடம்பு வந்து ஒரு ஒரு வலியாகவோ ஏதோ வெளிப்படுது. நம்ம என்ன பண்ணுறோம், உடனே அது எதனால் வந்தது அந்த வலி அதெல்லாம் யோசிக்காமல் உடனே ஓடி ஓடி போய் ஒரு மருந்து, ஒரு டோலோ சாப்பிட்றேன், ஒரு பேராசிட்டமால் இருந்தால் கூட பாடி பெயின் இருக்குது, இதை தான் நம்ம நினைக்கிறோம். இன்றைக்கி டே பத்தில் பத்தாவது நாள் நாம் என்ன செய்ய போகிறோம், நம்மளுடைய உடம்பை நாம் நேசிக்க போகிறோம், நம்மளுடைய வலியை நாம் குணமாக்க போகிறோம். Heal loving your body, healing your pain. இதுதான் டே பத்தோட சாராம்சம். இதுக்கு என்ன பண்ண போகிறோம், இப்போ ஒரு வலி வரும்பொழுது நம்ம வந்து பார்க்கணும். வலி வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு ஆசிரியர் மாதிரி நம்மளுக்கு அது சொல்லுது, ப்ளீஸ் பே அட்டென்ஷன், இந்த இடத்துல ஒரு வலி இருக்கா, வயிற்றுல ஒரு வலி வருதா, எதனால் வருது, ஒருவேளை சாப்பிட்ட ஃபுட்டு சாப்பாடு சரியில்லையா, எதனால் வருது அந்த வயிற்று வலி, அதை நம்ம யோசிக்கணும். அதை விட்டுட்டு உடனே அன்டாசிட் குடிக்கிறதோ அது இது ஒரு வயிற்றுக்கு ஏதோ மருந்து தேடி ஓடக்கூடாது. அதுக்கு தான் அவங்க சொல்கிறாங்க, ஒரு அஃபர்மேஷன் சொல்லணும். நான் எனது உடலை நேசிக்கிறேன், நான் எனது உடலை ஒரு சரியான ஒரு நலமான உடலாக மாற்று எவ்ரி லெவலில் ஒவ்வொரு கட்டத்திலும் என் உடல் வந்து மிகவும் சரியாக நலமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். இப்போ நம்ம க கண்ணாடியை பார்த்து இன்றைக்கி என்ன சொல்ல போகிறோம்னா, சப்போஸ் நம்மளுக்கு வந்து ஒரு வயிற்றுல ஒரு எரிச்சல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம சொல்ல போகிறோம், எங்கேருந்து இந்த வயிற்றுல இந்த எரிச்சல் வந்தது, இது எனக்கு என்ன சொல்ல விரும்புது, நான் ஏதாவது தப்பான பொருள் சாப்பிட்ருக்கேன்னா, அதிக காரமாகவோ புளிப்பாவோ அல்லது வேறு ஏதாவது நான் சாப்பிட்ருக்கணும், ஒருவேளை எனக்கு ஏதாவது பயம் இருக்குதோ, ஏதாவது ஒரு சில சமயம் நம்மளுக்கு வந்து சில விஷயங்கள் செய்திகள் நம்ம வந்து சேரும், நம்மளால் அதை ஏற்றுக்க முடியாது, டைஜஸ்ட் பண்ண முடியாது. அப்பயும் நம்மளுக்கு ஹார்ட் பர்ன் வரும், அப்பயும் நம்மளுக்கு வயிற்று வலி வருமா. ஓகே, ஒருவேளை வீட்டில் ஒரு ஒரு சண்டை ஏதோ நடக்கும்போது நம்மளால் அதை டீல் பண்ண முடியலனாலும் உடம்புக்கு ஒரு வியாதி வந்துடும். அது ஒரு உடம்பு வியாதியை சில பேர் விரும்புவாங்க. ஏன்னா அவங்க வேலையெல்லாம் செய்ய வேணாம், அவங்களுக்கு உடம்பு சரியில்லை விட்டுறலான்னு சொல்லுவாங்கன்னு. இப்படி கூட இருக்குது. அதனால் நம்மளே விரும்பி கூட சில பேர் வந்து வியாதியிலே இருக்க விரும்புவாங்க. ஸோ எதனால் நம்மளுக்கு எனக்கு இன்றைக்கி இப்போ இந்த வலி வந்ததுன்னு பார்க்கணும். சில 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 நிகழ்வுகள்லேருந்து தப்பிக்கிறதுக்கு எஸ்கேப் ரூட்டுக்கும் உடம்புல வலி வந்துடும். ஆனால் அதுக்கு நம்ம வந்து சொல்லும் பொழுது என்ன வலி இருக்கட்டும், என்ன வியாதி இருக்கட்டுமே, நம்ம வந்து சில நேர்மையான எண்ணங்களை வச்சா அதுக்கு நிறைய வலி வலிமை இருக்குது. நான் வந்து எளிதாக மூச்சு விடுகிறேன் அண்ட் முழுமையாக மூச்சு விடுகிறேன். நான் என்னுடைய உடல் சொல்லுகிற எல்லா செய்திகளையும் செவி கொடுத்து கேட்கிறேன். என்னுடைய உடம்புக்கு நான் சத்தான தேவையான நல்ல உணவுப் பொருள்களையே தருகிறேன். என் எப்பொழுது அந்த என் உடல் ஓய்வெடுக்க விரும்புகிறதோ அதை நான் அனுமதிக்கிறேன். என்னுடைய இந்த அருமையான உடலை நான் நேசிக்கிறேன். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். அண்ட் இந்த வாழ்க்கையோட இந்த வாழ்க்கையை இந்த போ போக்கை நான் ரொம்பவும் ரசிக்கிறேன். நான் எனக்கு பயமே இல்லை அப்படின்னு நம்ம நேர்மையான சில உறுதிமொழிகளை சொல்லணும் உடம்புக்கு. இப்போ ஒரு ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் வலிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் வயிற்று வலி வச்சுக்கோங்க. அப்போ உடனே சொல்லணும், என்னுடைய வயிற்றை நான் நேசிக்கிறேன், நான் வந்து நிஜமாக நிஜமாகவே ரொம்ப நேசிக்கிறேன் வயிற்றை. நான் வந்து இந்த உடம்பு இந்த வயிற்றுக்கு ஹெல்த்தியான சாப்பாடை தான் கொடுக்குறேன். அதனால அதுவும் டைஜஸ்ட் பண்ணுது, அதுவும் எல்லாத்தையும் சீரணம் பண்ணி செரிக்க வைக்குது. அதனால் அந்த வயிறை வந்து தூய்மையாக நலமாக இருக்கிறதுக்கு நான் அனுமதி கொடுக்குறேன்னு சொல்லணுமா. இதுதான் கண்ணாடி முன்னாடி நம்ம நின்று சொல்கிறது அந்த பொருளை பற்றி. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி எல்லா நாளும் தான் ஒரு டைரி எழுதுகிறோம் இல்லை, இன்றைக்கி டைரியில் எழுதுறதுக்கு முன்னாடி சில கேள்வியை கேட்கணும் நம்மளே. அதுக்கு நம்ம ஆழ் மனசு என்ன பதில் சொல்லுதோ அதில் எழுதி அதை வந்து நம்ம பா வேலை செய்யணும். இந்த இப்போ உடம்புல வயிற்று வலி சொன்னோம், இதுக்கு நான் எந்த விதத்தில் பொறுப்பாக இருக்கிறேன், எதனால் நான் எனக்கு வயிற்று வலி வந்தது, நான் என்ன செஞ்சேன் அதனால் இது வந்தது, இதை பற்றி எனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், வாழ்க்கையில் எந்தெந்த ஏரியாவில் நான் வந்து மாற்றத்தை கொண்டு வரணும். இந்த கேள்வியை கேட்டிங்கன்னா ஆழ் மனசில் உங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும். அந்த விடையை எழுதி அதுக்கான காரியத்தை ஆக்ஷனை எடுக்கணும். அப்புறம் இன்னைய தாட்டு என்ன, ஹார்ட்டுக்கு இருதயத்துக்கு என்ன செய்தி சொல்கிறீங்க? நான் மிக கவனமாக எனது உடல் கூறும் செய்திகளை கேட்கிறேன். நான் மிகவும் கவனமாக என் உடல் எனக்கு அறிவிக்கும் செய்திகளை கேட்கிறேன். இன்றைக்கி மெடிடேஷனில் வந்து அஃபர்மேஷன் தான். நான் வந்து எல்லா என்னோடய உடம்புல இருக்க ஒவ்வொரு செல்லையும் நான் நேசிக்கிறேன். நான் வந்து வாழறதுக்கு எத்தனை வகையான வழி இருந்தாலும் எது நல்ல வழியோ நலமான வழியோ அதை தான் நான் தேர்ந்தெடுக்கிறேன். நான் என்னுடைய உடலை எந்த விதத்தில் எப்படியெல்லாம் வளமாக வச்சிருக்கலாம் நலமாக வச்சிருக்கான்னு எப்பயும் ஆராய்ச்சி பண்ணி நல்ல வழியே தேர்ந்தெடுக்கிறேன். எனக்கும் ஒரு கார்டியன் ஏஞ்சல் இருக்காங்க. எனக்கு அவங்க வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. என்னுடைய சரியான நலம், உடல் நலம், அதுதான் என்னுடைய ரைட்டு, என்னுடைய உரிமை. அது என்னுடைய உடல் நலம் எனது உரிமை. அதை நான் இப்பொழுதே கேட்டு பெற்றுக்கொள்கிறேன். ஐ நான் என்னுடைய ஹெல்த்தியான பாடிக்காக நன்றி சொல்லுகிறேன். I love life. I love என்னுடைய வாழ்க்கையை நான் நேசிக்கிறேன். தேவையான அளவு நான் தண்ணீர் குடிக்கிறேன். அதனால் என்னுடைய உடலும் மனமும் தூய்மையாக வைத்திருக்கிறேன்.
Filling my mind with pleasant thoughts is the quickest road to health. நம்மளது ம மனநிலையை சந்தோஷமான எண்ணங்களை வச்சுருந்தா அது நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை பாதை காமிக்கும். அந்த ஒரு வாழ்க்கையில் எல்லாம் எல்லாமே வளமும் நலமுமாக தான் இருக்கும். இதுதான் பத்தாவது நாள் மிரர் ஒர்க். நாளைக்கு வேறு ஒரு முக்கிய செய்தியோட பதினொன்றாவது நாளை பார்க்கலாம். வணக்கம்.